அனைவருக்கும் வணக்கம். நோக்கு வர்ம தியான சிகிச்சை. இனி நம்ம ஆரோக்கியத்தை பற்றி நம்ம என்ன பார்க்கலாம்னா, காலையில் எழுந்த உடனே காலில் வந்து ஏதோ ஒரு நரம்பு வந்து இழுக்குது என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. அது என்ன பண்ணாலும் எனக்கு வந்து சரியாக மாட்டேங்குது, அந்த காலையில் எழுந்து ஒரு ஸ்டெப்பு வச்சா ரொம்ப கால் இழுக்குது அதெல்லாம் சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 வந்து இது சிம்பிளான ஒரு எக்ஸசைஸு. இந்த எக்ஸசைஸை கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு படிப்படியாக அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். இது மாதிரி ஒரு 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 அடி ஒன்றரை அடி இருக்கிற கால், உங்களுக்கு எது உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடி ஒன்றரை அடி இருக்கிறதா பார்த்துக்கோங்க. இது மாதிரி வந்து குதிக்கால் இது மாதிரி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு காலை வந்து ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது மாதிரி ஒரு பத்து முறை இது மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் எக்ஸசைஸ். ரெண்டாவது வந்து இதே இதில் வந்து அப்படியே விரல்களை தொடுற மாதிரி இது மாதிரி ஒரு செவன் டைம்ஸ் இது மாதிரி ஒரு செவன் டைம்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால்களை இப்படி வச்சுக்கிட்டு நல்லா மடக்கணும். அவ்வளோதான், ஃபுல்லாக நல்லா இப்படி மடக்கணும். இது மூணாவது எக்ஸசைஸ். நாலாவது இந்த பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு நம்ம கால் விரல்களால், இப்போ கிரிப்புக்கு இப்படி வச்சுக்கோங்க, கால் விரல்களால் இந்த பாருங்கள், இங்கே கணுக்காலுக்கு ரொம்ப நல்லது. அந்த நரம்பு எதுனா இழுத்துட்டு இருந்ததுன்னா இது சரியாகும். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இது மாதிரி வந்து பொசிஷனில் நிற்கணும். இது மாதிரி ஒரு செவன் டைம்ஸ் ரெண்டு கால்லேயும் நீங்கள் பண்ணுங்கள்.